அனைவருக்கும் வணக்கம். மரியே வாழ்க, கிறிஸ்துவுக்கே புகழ். கோடான கோடி மக்கள் குறைகளை தீர்ப்பவளே, கொள்ளையழகோவியங்கள் ஆலயம் அமர்ந்தவளே, அம்மானி தேரினிலே பவனி வரும் போதினிலே ஒய்யாரமாக மனம் ஊர்வலமும் போகிறதே, யாரும் இல்லா ஏழை எங்கள் தஞ்சம் நீயே தாயே. உம்மை நம்பி வந்தோம், இங்கு உள்ளதையெல்லாம் தந்தோம். உந்தன் முகத்தை பார்க்கும் போது உள்ளம் மகிழுது, உந்தன் நாமத்தை சொல்லும் போது நெஞ்சம் இனிக்குதே. அழகோவியமே எங்கள் அன்னை மரியே, உயிரோவியமே எங்கள் உள்ளம் கவர்ந்தவளே. உன் பாதம் சொல்லும் கருணை பாதமலரின் அருமை, அழகே அழகே எங்கள் அம்மா நீ அழகே. அழகோவியமே எங்கள் அன்னை மரியே, உயிரோவியமே எங்கள் உள்ளம் கவர்ந்தவளே. ஆதரவு நீயே என்று அண்டி வருவோருக்கெல்லாம் ஆதரவு தருபவளே வேளாங்கண்ணி தாய் மரியே. அம்மா உந்தன் பா அம்மா உந்தன் காட்சி எல்லாம் ஏழைகளின் பாக்கியமே, என்னாலும் எங்களுக்கு உதவிடும் திருக்கரமே. கண்ணின் மணி போல எம்மை காத்திடும் தெய்வ தாயே, மண்ணின் மைந்த நாங்கள் உந்தன் பாதம் பற்றி வாழ்வோம். இன்னும் ஒரு முறையும் தாயே இந்த உலகில் பிறந்தால் ஏழை எளியவன் முன்னாடி இங்கு புது உலகம் படைப்போம். அழகோவியமே எங்கள் அன்னை மரியே, உயிரோவியமே எங்கள் உள்ளம் கவர்ந்தவளே. உன் பாதம் சொல்லும் கருணை பாதமலரின் அருமை, அழகே அழகே எங்கள் அம்மா நீ அழகே. அழகோவியமே எங்கள் அன்னை மரியே, உயிரோவியமே எங்கள் உள்ளம் கவர்ந்தவளே. நன்றி.